நாம் அனைவரும் ஒரு நிமிடம் கண்களை மூடி ஆண்டவர் இந்த நேரத்தில் துதிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஸ்துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இன்றைய நாளிலும் கூட இந்த இறைவார்த்தையின் வழியாக எங்களோடு பேசுங்க. தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பார் என்று இறைவார்த்தை சொல்கிறது. அப்பா, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு இருதயத்தையும் நீங்க பரிசுத்தப்படுத்துங்க. கேட்கின்ற மாத்திரத்திலே அப்பா ஒரு மனமாற்றத்தை நீங்க கொடுங்க. அடியேன் என்னை மறைத்து நீங்க வெளிப்படுங்க. உங்க நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் வல்லமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, Amen.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை செய்தியாக பாவத்தை மேற்கொள்வது எப்படி என்ற தலைப்பிலே நற்செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். இன்று பல நேரங்களில் நான் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும், பரிசுத்தமாய் வாழ வேண்டும், பரிசுத்தத்தோடு ஆண்டவரோடு நான் ஒரு உறவு வைக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் ஒரு சில நேரங்களில் நான் விழுந்து விடுகிறேன். எத எதனால் பரிசுத்தத்தோடு என்னால் ஆண்டவரை தேட முடியவில்லை என்று அநேகர் உள்ளத்துல ஒரு கேள்விகள் இருக்கலாம். இன்னைக்கு இப்ப இருக்கிற இந்த ஜெனரேஷன்ல பாவம் அதிகமாக இருக்கிறது. பாவத்தை வெறுத்து பரிசுத்தமாய் வாழ்வதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று அநேகர் உள்ளத்துல கேள்விகள் எழும்பலாம். இப்ப இருக்கிற யூத் எல்லாருக்குமே கூட ஒரு பெரிய மிகப்பெரிய சேலஞ்சா இருக்குது, பாவத்தை எப்படி மேற்கொள்வது, how to overcome sin. இப்படியெல்லாம் சொல்லும்போது பாவத்தை மேற்கொள்வதற்கும் பரிசுத்தமாய் வாழ்வதற்கும் ஒரே வழி ஆண்டவரோடு நடக்க வேண்டும். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 சில பேர் பாவத்துல விழுந்து விடுவதற்கு காரணங்கள் சொல்லுவாங்க, ரீசன் சொல்லுவாங்க. யாரால விழுந்த, எதற்காக விழுந்த. ஒரு சிலர் மனிதர்கள் மேல் காரணம் சொல்லுவாங்க, இன்னும் ஒரு சிலர் சூழ்நிலைகள் மேல் காரணம் சொல்லுவாங்க. இந்த மனிதரால தான் நான் பாவம் செஞ்சுட்டேன், அந்த மனிதர் மட்டும் இல்லைன்னா நான் பாவம் செஞ்சிருக்க மாட்டேன் அப்படின்னு. இந்த சூழ்நிலையில இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல தான் என்னால பாவம் செய்ய இருந்துருச்சு, இல்லைன்னா நான் பாவம் செஞ்சிருக்க மாட்டேன், இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அநேகர் இந்த சூழ்நிலையை பார்க்கும்போது, அதாவது இந்த சூழ்நிலையில இப்படிப்பட்ட ஒரு நிலையில நான் பாவம் செஞ்சிடறேன்னு சொல்லி இப்படி சூழ்நிலைகள் மேலும் மனிதர்கள் மேலும் காரணங்கள் சொல்லுவாங்க. இப்படிதான் ஒரு வாலிப மகள் என்கிட்ட சொன்னா, அந்த நபர் மட்டும் என் கூட இல்லைன்னா, அந்த நபர் என் வாழ்க்கையில வராம இருந்திருந்தா நான் பாவம் செய்யாம இருந்திருப்பேன் அப்படின்னு. உண்மையிலேயே இது எல்லாம் தான் காரணமா? வீழ்ச்சி அடையாமல், அதாவது பாவம் செய்யாமல் என்னால வாழவே முடியாதா என்று அநேகர் கேள்விகள் உள்ளத்துல எழும்பலாம். ஒரு சிலர்லாம் எப்படி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, மனிதர்கள் நாம ஸோ என்ன செய்ய முடியாது, பாவம் செய்யாம இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்படியெல்லாம் சொல்லும்போது இயேசுவை விட, இறை வார்த்தையை விட, இயேசுவின் மீது இருக்கும் நம்பிக்கையை விட பாவம் தான் பெரிதாக தோன்றுகிறது. பாவம் தான் நம்ம கண்ணு முன்னாடி பெரிதாக தோன்றுகிறது தவிர இயேசு தெரியல, இறை வார்த்தை தெரியல. உண்மையிலேயே நம்மளால பரிசுத்தமாய் வாழ முடியாத என்று கேட்டால் நிச்சயம் முடியும். முடியாத ஒரு விஷயத்தை பைபிளும் நமக்கு சொல்லல, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் சொல்ல மாட்டார். ஒன்று பேதுரு ஒன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல இயேசு சொல்கிறார், நீங்கள் தூயவராய் இருங்கள், ஏனெனில் நான் தூயவன் என்று. அப்படி என்றால் நாம் ஒவ்வொரு ஆளுமே பரிசுத்தமாய் வாழ முடியும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, இந்த பொல்லாத உலகத்துல எங்க பார்த்தாலும் பாவம், கொலை, கொள்ளை, பிறரை ஏமாத்துறது, பழிக்கு பழி வாங்குறது, இப்படி அநேக பாவம் நிறைந்த இந்த உலகத்துல இந்த ஜெனரேஷன்ல மிக மிக கடினமா இருக்குது பரிசுத்தமாய் வாழ்வதற்கு அப்படின்னு அநேகர் இன்னைக்கு சொல்றாங்க. இயேசு கிறிஸ்துவே இந்த உலக உச்சகட்டமான பாவ உலகத்துல இருந்தபோது ஒரு காலத்தை உதாரணமாக சொல்கிறார். நோவாவின் காலத்தை அவர் சொல்லுகிறார். புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி இருபத்தி நான்காவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனம். நோவாவின் காலத்தில் எப்படி இருந்ததோ அதே போல மானிட மகன் வருகையின் போதும் இருக்கும் என்று. அந்த உச்சகட்டமான பாவ உலகத்துல நோவா எப்படிப்பட்டவராய் இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. தொடக்க நூல் புத்தகம் ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கும், நோவா நேர்மையாளராகவும் குற்றமற்றவராகவும் இருந்தார் என்று. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
Noah வாழ்ந்த காலம் எப்படிப்பட்டதா இருந்துச்சுங்க? பரிசுத்தமா இருந்துச்சா? எந்த ஒரு கொடுமையும் இல்லாம இருந்துச்சா? இல்லவே இல்லை. இப்ப இருக்கிற இந்த ஜெனரேஷன்ல இருக்கிற மாதிரியே பாவம், அப்பேற்பட்ட கொடூரங்கள் எல்லாமே இருந்ததுதான். ஆனா அப்படிப்பட்ட உலகத்திலையும் நோவா பரிசுத்தமாய் நேர்மையாளராய் இருந்தார். தொடக்க நூல் புத்தகம் ஆறாவது அதிகாரம் பதினொன்னாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். கடவுள் முன்னிலையில் மண்ணுலகு சீர்கெட்டிருந்தது, பூவுலகு எல்லாம் வன்முறையால் நிறைந்திருந்ததாம். அப்படிப்பட்ட அந்த உலகத்துல நோவா நேர்மையாளராகவும் குற்றமற்றவராகவும் இருந்தார். அது மாத்திரம் இல்ல, அவர் கடவுளோடு நடந்தார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 இன்னைக்கு அநேகர் என்ன சொல்றாங்க? காரணங்கள் சொல்றாங்க, ரீசன் சொல்றாங்க. நாங்க ஸ்கூலுக்கு போறோம், நாங்க காலேஜ் போறோம், நாங்க இப்படி பல இடங்களுக்கு போகும்போது, உலக காரியங்களுக்குள்ள நாங்க போகும்போது அங்க இருக்கிற உலகம் வேற மாதிரி இருக்கு. எங்களுக்கு இங்க சர்ச்சில் ப்ரேயர்ல நீங்க சொல்லி கொடுக்கறத நாங்க அக்செப்ட் பண்றோம், இது தப்பு, இது சரி, இப் உலகத்தார் கூட நட்பு இருக்கக்கூடாது, இப்படியெல்லாம் சொல்லும்போது நாங்க அக்செப்ட் பண்றோம், ஏத்துக்கிறோம். ஆனா அதை நாங்க கொண்டு போய் அந்த உலகத்துல எங்களால இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல, அதை எங்களால எக்ஸிக்யூட் பண்ண முடியல. ஏன்னா அந்த உலகம் வேற மாதிரி இருக்கு, அவர்கள் மத்தியில எங்களால பரிசுத்தமாய் வாழ முடியவில்லை என்று. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 இயேசு கிறிஸ்து ஒரு அழகான உவமையை அடிக்கடி சொல்லுவார், புளித்த மாவு பற்றிய உவமை. இன்னைக்கு நம்ம இந்தியாவில் இருக்கிறதுனால ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்காக தயிர் எக்ஸாம்பிளாக வச்சுக்கலாம். தயிர் வீட்டில் செய்யறதுக்காக நம்ம என்ன செய்வோம்? நைட்டு பாத்திரத்தில் கொஞ்சமாக தயிர் ஊற்றுவோம். அடுத்த நாள் காலையில் அது ஃபுல்லாகவே தயிராக மாறிடும். கொஞ்சமாக ஊற்றுற அந்த தயிருக்கு வல்லமல்ல, அந்த தயிருக்குள்ளே இருக்கிற அந்த புளிப்பிற்கு தான் தயிராக மாற்றக்கூடிய சக்தி இருக்குது. Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
ஹalleluya.
Hallelujah.
அதே போலதான் அன்னைக்கு வன்முறையால நிறைந்திருந்த அந்த உலகத்துல நோவா ஒருத்தர், யாரு? நோவா ஒருத்தர் மட்டும்தாங்க நீதிமானா இருந்தார். அவர் ஒருத்தர் மட்டும் குற்றமற்றவராய் இருந்தார் என்றால் இந்த உலகத்துல இந்த ஜெனரேஷன்ல நம்மளால பரிசுத்தமாய் வாழ முடியாதா? ஹalleluya.
Hallelujah.
ஹalleluya.
Hallelujah.
எப்படி கொஞ்சம் தயிர் ஒரு பால் முழுவதையும் தயிரா மாற்றக்கூடிய ஒரு வல்லமை பெற்றிருக்குதோ, இந்த காலத்துல இந்த ஜெனரேஷன்லங்க நீங்க ஸ்கூல் போங்க, காலேஜ் போங்க, வேலைக்கு போங்க, இந்த உலகத்துல நீங்க எங்க போனாலும் சரி, நீங்க ஒருத்தர் நேர்மையாளரா இருந்தால் உங்களை கொண்டு உங்களை சுற்றி இருப்பவர்களை மாற்ற என் இயேசுவால் முடியும். ஹalleluya.
Hallelujah.
ஹalleluya.
Hallelujah.
எனவே பிரியமானவர்களே, இந்த உலகத்துல இருக்கிற பாவத்தை பார்த்து பயப்படாதீங்க. நான் எப்படி பரிசுத்தமா வாழுவேன், இந்த உலகம் ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில இருக்குதே, இப்படிப்பட்ட உலகத்துல நான் பரிசுத்தமா எப்படி நான் வாழுவேன்னு சொல்லி ஒரு நாளும் கவலைப்படாதீங்க. உலகத்துல இருக்கிறவரிலும் உங்களுக்குள்ள இருக்கிறவர் பெரியவர். அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என் கூட இருக்கிறார். அவர் என் கூட இருக்கும்போது, நான் அவர் கூட நடக்கும்போது பாவத்தை மேற்கொள்ள முடியும்னு சொல்லி நீங்க நம்பிக்கையோடு நடங்க. அன்னைக்கு நோவா கடவுளோடு நடந்தது போல நீங்களும் ஆண்டவரோடு நடப்பீர்கள் என்றால் பாவத்தை உங்களால மேற்கொள்ள முடியும், பரிசுத்தமாய் உங்களால வாழ முடியும். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
நாம் அப்படியே கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாளுக்காகவும் இந்த வேலைக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த இறைவார்த்தையின் வழியாக எங்களோடு பேசின உங்க கிருபைக்கு நன்றி ஆண்டவரே. இதோ நீங்கள் தூயவராய் இருங்கள், ஏனெனில் நான் தூயவன் என்று இறைவார்த்தையில் நாங்கள் வாசித்தது போல இறைவார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரையும் நீங்க தூய்மைப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. இந்த உலகத்துல பொல்லாத உலகம், பாவம் நிறைந்த உலகம், எங்க வாழ்ந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, ஆனால் இயேசுவே, அன்று நோவா அந்த தலைமுறையில் நோவா பரிசுத்தமாய் வாழ்ந்தது போல இந்த தலைமுறையில ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொருவரும் பரிசுத்தமாய் வாழ, பரிசுத்தத்தோடு உம்மை தேட நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. உம்மோடு கூட நடக்க நீங்க பலப்படுத்துங்க, காத்துக்கொள்ளுங்க. இயேசுவின் வல்லமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.